இது குபேர மூலை. ஈசானியில் தண்ணி தட்டி போட்டிருக்கிறாங்க.
வீட்டுக்கு ஆறு தண்ணி ஏன்னா
ஆறு தண்ணி
கரும்பு பத்து ஏக்கரா வராது.
இப்போ கேம்பஸ் அந்த பக்கம் ஓப்பன் வராது.
தண்ணி சேர்த்து வேட்டான
வந்து ஒரே
ஆமாம்,
ஒரு தண்ணி
மொத்தம் இருபது ஏக்கரா. இருபது ஏக்கராவில் ரெண்டு பட்டை பத்து ஏக்கரா பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
தண்ணி தண்ணி ஊற்றணும்.
ஆத்தண்ணி வர்றது அந்த அந்த ஆத்தண்ணி ஊற்றுல அதான் அங்கே இருக்குது மூலையில்.
அது வேணா ஒரு ரெண்டு ரெண்டு பேர் தானே, ரெண்டு பேர் நான் வாங்கிட்டு.
ரெண்டு இது கரும்பு காடு தான் அஞ்சு ஏக்கரா
இப்போ பார்க்குறது
இன்னும் லைன் கொடுக்கல, தண்ணி வந்துடும். இன்னும் அங்கேயே தண்ணி வரல. பெரிய டேங்க்கு ஓப்பன்
ஓ, இன்னும் இன்னும் ஓப்பன் பண்ணல.
வாயு மூலை.
டேங்கு
மாதிரி.
இந்த மூலை குபேர மூலை ரோட்டிலிருந்து வர்றது.
பாரு, நாம் ஒன்றும் தப்பே இல்லை. இதிலிருந்து இப்படி போய் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி போயிடும்.
தலை மூளை கட்டாயிட்டு அக்னி மூளை இருக்குது.
ஆ
இருபது ஏக்கராவில் ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கரா வெள்ளாமை பண்ணியிருக்கோம். ஒரு அஞ்சு ஏக்கரா காலி இடமா கிடக்குது.
குறையும்
எதுவும் வெள்ளாமை பண்ணலை, ஓட்டி போட்டு வச்சுருக்குறாங்க.
கட்டாயிட்டு இங்கே அந்த அளவுக்கு வேறு குறைச்சி சேர்த்து
இருபது ஏக்கராவுக்கு சென்டராக வண்டி தரம் போட்டிருக்கிறாங்க ரோட்டிலிருந்து.
அது கிணறுங்க. இந்த கிணறு பத்து ஹெச்பி சர்வீஸு. ஆற்று தண்ணி எட்டு யூனிட் தண்ணி இருக்குது இருபது ஏக்கராவுக்கு. ஃபோன் நம்பர் அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது தொண்ணூற்றேழு தொண்ணூத்தஞ்சு பதினாலு. இந்த காடு பிடிச்சிருந்தா கூப்பிடவும்.
ஆமாங்கண்ணா, அந்தியூர்லேருந்து ஒரு ஆறே கிலோமீட்டர்
அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது தொண்ணூற்றேழு தொண்ணூத்தஞ்சு பதினாலு.
இருக்கிறாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா, ஆற்று தண்ணி இருக்குதுங்க. ஆற்று தண்ணி பத்து.